தலைவர் வழியில் என்னை அடையாளட்சித்தலை அம்மா அவர்கள்பூர்வாகி நேரத்தில் அவரோடு உறந்தை பணிகளை ஆற்றுவேன் இன்றைக்கு மக்கள் சக்தியாக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவரது சக்தி மக்கள் சக்தி என்ற சக்தியின் மூலமாக அவருக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் மக்கள் என்ற சக்தியின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு மக்கள் சக்தியாக பிரதிபலித்து அவர் முதலமைச்சராக அறிவியலில் அமர்வார்கள் அப்படி அமருவதற்கு இங்க இருக்கிற உணர்ச்சி பூர்வமான அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் இன்னொரு உறுதுணையாக இருந்தவர்கள் ஏறத்தாழ நான்கு மணி நேரம் இங்கே காத்திருந்து ஒரு சாதாரண தொண்டராக இருக்கிற என்னை வரவேற்பதற்கு எவ்வளவு பேர் வந்திருக்கிறார் சொன்னால் அதற்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் வீடில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று அது மக்கள் சக்தியாக மாறியிருக்கிறது ஆகவே இந்த மக்கள் சக்தியின் மூலமாக தமிழகத்தின் ஒரு மாற்றத்தை புதிய சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு நேர்மையான ஆட்சியை தமிழகத்தை உருவாக்குவதற்கு புனித ஆட்சியை தமிழகத்திலே உருவாக்குவதற்கு அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அமருவார் மக்கள் சக்தியோடு என்பதை மட்டும் நேரத்தை தெரிவித்து மக்கள் சக்தியை வீழ்த்துவதற்கு எந்த சக்தியாலும் தமிழகத்தை முடியாது ஆகவே மக்கள் சக்தி என்று ஒன்று இருக்கிறது ஆகவே வெற்றி என்ற நிலையில் அவருடைய பயணம் மேலும் மேலும் மக்களுக்காக மக்களுடைய சேவைக்காக பல கோடி ரூபாய் இன்றைக்கு ஐநூறு கோடி ரூபாய் ஆண்டிற்கு வருவாய் வந்தாலும் கூட அதை தூக்கி எறிந்துவிட்டு மக்கள் சேவை செய்வதற்காக உள்ளதாட்சியை தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு துணைந்து இந்த இயக்கத்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் அதிலே நான் இடம்பெற்றிருக்கிறேன் இவர்களோடு சேர்ந்து அந்த பணிகளை ஏவேறுஞ்சலவரை அவரை முதலமட்டராக உருவாக்குவதற்கு இறங்க சொல்றோம். அன்றைக்கு கேட்டார்கள். புராசித் தலைவர் ஆட்சி தொங்கிற போது அண்ணா யசம் என்றால் என்ன என்று கேங்க பத்திரிகாளர் கேட்டார்கள். அப்போது அண்ணா யசம் என்றால் ஊளகார வீடு கிளியாருடைய ஆராசோறின்னு சொன்னார். இன்றைக்கு சொல்லி இருக்கா எல்லோருக்கும் வீடு வேண்டும். பொருளாதாரத்தை உயர்த்தப்பட வேண்டும். எல்லோரும் இரண்டு சக்கர வாகனத்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று அவருடைய மனித நேயத்தோடு அறிவித்திருக்கிறார் அதோடு மட்டுமல்ல இரண்டு ஆட்சிகள் தான் நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர அன்றைக்கு நான் சொல்லவில்லை அது மனத்து விடக்கூடாது கூடாது தலைவர் தலைவர் வரையும் தலை அம்மா வரையும் புதிதாட்சி தமிழகத்தில் நடைபெற்றது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இரண்டு ஆட்சியும் மாற்றப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள் புதிய கலத்தை வெற்றி என்பது மக்கள் சக்தியால் உருவாகும் முறியடிக்க முடியாது என்பதை மட்டும் நேரத்தில் தெரிவித்து என்னை பொறுத்தவரையிலும் தினம் பத்திரிகையாளர் கேட்டார்கள் உங்கள் படத்தை அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே இப்போது இதில் இணைக்கப்பட்டிருக்கிறேன் என்று கேட்டார்கள் நான் அப்போது இடத்திலே சொன்னேன் இங்கே ஜனநாயகம் இருக்கிறது யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதை அவரிடத்திலே தெளிவாக சொன்னேன் அது மட்டுமல்ல இன்று அவருடைய வாகனம் செல்கிற போது ஒரு புறத்திலே புரட்சி தலைவர் ஒரு புறத்திலே அண்ணா படமும் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது திராவிட இயக்கத்தை மீண்டும் தமிழகத்திலே உருவாக்குவதற்கு முதல் தலைமுறையை எங்களை போன்றவர்கள் புரட்சி தலைவருடைய வழியில் என்று நாங்கள் பணியாற்றினோம் அதற்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மா வழியில் என்று பணியாற்றி இருக்கிறோம் மூன்றாவது தலைமுறையாக இவரை ஆட்சி கட்டளை அமர்வதற்கு எல்லோருடைய உறுதுணையோடு மக்கள் சக்தியோடு எங்கள் பணிகள் அமையும் அதிமுக என்ன என்னை பொறுத்தவரையில் ஒன்றே ஒன்றை தான் சொல்ல விரும்புகிறேன் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் எனக்கு பின்னாலே மக்கள் என்று சொல்வது அவர் சொல்லலாமே தவிர மக்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள் மூன்று முறை வாக்கை கேட்காமல் என்னை வெற்றி பெற்ற மக்கள் அங்கே இருக்கிறார்கள் யார் யார் வேண்டுமானோ எதை வேண்டுமானோ சொல்லலாம் என்று சொன்னால் ஒன்றே ஒன்றை நான் சொல்லுகிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவார் சென்னையோட நெக்ஸ்ட் பிகஸ்ட் ரியல் எஸ்டேட் பூமிங் லொகேஷன் சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா பூந்தமல்லியில சிக்ஸ் தௌசண்ட் பிளஸ் ஸ்கொயர் பீட் ஸ்ரீ பெரும்பத்தூர்ல போர் தௌசண்ட் பிளஸ் ஸ்கொயர் பீட் மார்க்கெட் பிரைஸ் இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் ஹாஃப் த பிரைஸ் ஆஃப் ஸ்ரீ பெரும்பத்தூர் அண்ட் ஒன் தேர்ட் பிரைஸ் ஆஃப் உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும் எஸ் லாஞ்சிங் ஜி ஸ்கொயர் அட்டனா அத்தாண்டலம் நியர் சவிதா மெடிக்கல் காலேஜ் ஆலிபர் பிரைஸ் ஆ வில்லா பிளாட்ஸ் வெறும் தௌசண்ட் செவன் நைன்டி பிளஸ் ஸ்கொயர் பீட் அதுவும் ஃபார் ஃபர்ஸ்ட் பிப்டீன் புக்கிங்ஸ்